இப்போ இந்தியாவில் வந்து இந்த மாதிரி மறுவரையை பற்றி எந்த விதமான ஒரு சின்ன விஷயம் கூட எழலை. அந்த மறுவரையறை ஆணையம் ஒன்றே உருவாக்காத நிலையில் எதனுடைய அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இது போன்ற ஒரு கருத்தை எட்டு தொகுதிகள் குறைக்கப்படும் என்ற ஒரு பீதியை கிளப்புகிறார். அது வேற ஒன்றும் இல்லை, அவர்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் வேறு எதையும் வைத்து அரசியல் செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிறது. ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனநிலை வேகமாக அதிகரித்து வருகிறது. அதில் இருந்து திசை திருப்புவதற்காக ஏதோ மத்திய அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமையை பறிப்பதை போன்ற ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி அதற்குள் எல்லாரையும் ஒன்றிணைத்து இதற்கு வந்து அவர்கள் மீண்டும் தலைமை தாங்கி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நப்பாசையின் காரணமாகத்தான் அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டிருக்காங்க. தவிர இது உண்மைக்கும் அவர்கள் சொன்னதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அதுவும் திமுகவினுடைய தலைமையில் வந்து யாரும் போக மாட்டார்கள். உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் கடமையே விட்டு போட்டு நீங்கள் வந்து மீண்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறது எதற்காக? யாரை ஏமாற்றுவதற்காக? இப்படித்தான் நீட்டை நீட்டுக்காக தமிழ்நாட்டு மக்கள் அணிதிரள வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. முதல் கையெழுத்து போட போடும் ரகசியம் இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்ட இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அப்போ இந்த தேர்தலுக்கு ஏதாவது ஒரு பிம்பத்தை உருவாக்கணும், மத்திய அரசுக்கு எதிராக உருவாக்கணும், அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்க தான் பாதுகாவலர்கள் போன்ற ஒரு பிரம்மையை உருவாக்கி இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதை தவிர மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதில் உண்மை எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பு அது வந்து நாற்பது அரசியல் கட்சிகள் கொடுத்திருக்கிறார்கள். அது புதிய தமிழகம் கட்சி நிச்சயமாக பங்கேற்காது. தமிழ்நாட்டினுடைய பதிவுத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடப்பதாக எல்லா இடங்களிலிருந்தும் தகவல் வருது. ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தங்களுக்கான வீட்டு மனையையோ நிலங்களையோ பதிவு செய்யப்படுகின்ற பொழுது லஞ்சம் கொடுக்காமல் பதிவே செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த பதிவுத்துறையில் மட்டுமே பல்லாயிரம் கோடி, ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல் நடைபெற்றிருப்பதாக தகவல் வருகின்றன. யாராவது ஒரு இடத்த விற்கணும்னு சொன்னால் அதுக்குண்டான முதல்ல முன்கட்டணத்தை எந்த விதமான அதிகாரம் இல்லாமல் லட்சக்கணக்கான பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் என்று இவர்கள் பிடுங்கிக் கொள்ளுகிறார்கள். மேலிடம் செல்லுகிறது, ஏதோ சில இடம் செல்லுகிறதுன்னு சொல்லுகிறார்கள். பதிவுத்துறை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது ஊழலுடைய ஊற்றுக்கண்ணாக விளங்குகிறது. எனவே இது குறித்து வந்து இடி ஏன் விசாரிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதனால் தமிழ்நாட்டுடைய பதிவுத்துறையில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய பகல் கொள்ளையை காட்டிலும் ஒரு மோசமான கொள்ளை நடைபெறுகிறது. அதனால் வந்து இடி வந்து அனைத்து பதிவுத்துறைகளிலும் அதே போல் கடந்த மூன்று நாலு ஆண்டு காலத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வீடுகள், மனைகள் அவருடைய உரிமையாளத்தில் விசாரணை செய்து அவர்கள் எவ்வளவு லஞ்சம் கொடுத்தார்கள் என்பதை குறித்து விசாரணை செய்யணுங்கிறது என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து நிச்சயமாக பல மாற்றங்கள் இருக்கும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தான் மலரும். கூட்டணி ஆட்சிக்கு அதுதான் வந்து வெற்றியை தரும். பல அரசியல் கட்சிகளும் சேர்ந்து தான் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியாரத்தை உருவாக்க வேண்டுமே தவிர அது ஒன்றுதான் வந்து திமுகவிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை விடுதலை செய்வதற்கான ஒரே வழி. மணல் கொள்ளை, கனிவள கொள்ளை, அதே பதிவு பத்திர கொள்ளை என்று அதே போல் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்குகள், அதாவது தினமும் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகாத நாளே இல்லை என்ற ஒரு நிலை உருவாகி வந்திருக்கிறது. எனவே இதிலிருந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அமையக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாகத்தான் அமைய வேண்டும். அதனுடைய குழந்தைகளுக்கு என்ன கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள். எந்த மாதிரி மொழியை கற்கணும் முடிவெடுக்க வேண்டியதும் குழந்தைகளும் மாணவர்களும் தான். எனவே இதில் வந்து திமுகவினுடைய கொள்கையை கொண்டு போய் ஏழை எளிய பிள்ளைகள் மட்டுமே அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி அப்பீல் பண்ணுறேன், இதை கண்டிப்பாக நீங்கள் லைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லா அரசு பள்ளிகள், மாநகராட்சி, நகராட்சி பள்ளிகள், ஊராட்சி பள்ளிகள் ஏதாவது இருந்தால் எல்லாம் எடுத்துங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய பேர குழந்தைகள் இருக்கிறார்கள், அதே போல் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணியாக இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அதே போல் ஒன்றிய கவுன்சிலர்கள், டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் இருக்கிறாங்க, கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் எத்தனை பேர் வெறும் தமிழ் மொழியை மட்டும், இரண்டு மொழியை மட்டுமே கற்கிறார்கள் என்பதை வந்து புள்ளி விவரமாக கொடுத்தாங்கன்னா அதுக்கு பிறகு பேசணும். அது கொடுப்பதற்கு தயாராக்கிறாங்களா? வெளிப்படுத்துவாங்களா? அதைய திமுக தன்னுடைய பத்திரிகையில், தன்னுடைய முரசொலி பத்திரிகையில் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இருமொழிக்கள் தான் கற்கிறார்கள் என்று அவர் வெள்ளையெடு கொடுக்க தயாராக்கிறாரா?